கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, திருக்குடும்ப திருவிழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம். திருக்குடும்பம் என்று சொன்னால் அங்கே மூன்று பேரை பார்க்கின்றோம். தந்தை, தாய், பிள்ளை, மாதா, சூசையப்பர், ஆண்டவர் இயேசு. இந்த மூன்று பேரும் நமக்கு திருக்குடும்பமாக இன்றைக்கு நமக்கு என்ன செய்தியை கொடுக்கின்றார்கள், நற்செய்தியை அளிக்கின்றார்கள் என்பதை இந்த நாளிலே இந்த இறை வார்த்தையின் அடிப்படையிலே நாம் இன்றைக்கு பகிர்ந்து கொள்வோம். முதலிலே இன்றைக்கு மூன்று வாசகங்கள் வருகிறது. இந்த மூன்று வாசகங்களும் மூன்று நிலைகளிலே நாம் அதை பார்க்க வேண்டும். முதல் வாசகம் சாமுவேல் முதல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம். இந்த முதல் வாசகம் எதை குறிக்கிறது என்று சொன்னால் குழந்தை பிறப்பு, குழந்தைகள். இரண்டாவது வாசகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அன்பை யோவான் இந்த இரண்டாம் வாசகத்திலே தன்னுடைய முதல் கடிதத்திலே எழுதுகின்றார். அப்படி என்றால் இவர்களெல்லாம், இந்த குழந்தைகளெல்லாம் வளர்ந்து பெரியவர்கள் ஆன பிறகு இந்த அன்பின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதை இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். மூன்றாம் வாசகம் நற்செய்தியிலே இயேசு சிறுவனாக பனிரெண்டு வயதிலே நடந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றோம். ஆக முதல் வாசகத்திலே ஒரு குழந்தை பிறப்பு, மூன்றாவது வாசகம் நற்செய்தி வாசகத்திலே அந்த குழந்தை வளர்ந்து சிறுவன் என்ற ஒரு நிலை, மூன்றாவது வாசகத்திலே யோவான் என்ற திருத்தூதர் எழுதிய கடிதத்திலே முதிர்ந்த ஒரு மனிதனாக, ஒரு குழந்தை வளர்ந்து இளைஞனாக, இளைஞனாக இருந்து பிறகு அன்பை எப்படி கொடுக்க வேண்டும், சமூகத்திலே வாழ வேண்டும் என்று மூன்று நிலைகளிலே பார்க்கின்றோம். ஆக இன்றைக்கு திருக்குடும்பத்திலே நடுநாயகமாக விளங்கிய இயேசு குழந்தை எவ்வாறு இருந்ததோ அதே போன்று நம்முடைய குடும்பங்களிலே குழந்தைகள் என்பவர்களை மட்டும் நம்முடைய கருத்திலே எடுத்துக்கொள்கின்றோம். இந்த குழந்தைகள் அடிப்படையிலே நாம் இறை செய்தியை பகிர்ந்து கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, குழந்தை பிறப்பு முதல் வாசகத்திலே இதைத்தான் நாம் பார்க்கின்றோம். பல நேரங்களிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால் குழந்தை பிறப்பு என்பதுதான். குழந்தை இல்லாத ஒரு நிலை. முன்னமே சொல்லியிருக்கின்றேன், ஏன் குழந்தைகள் இல்லை? பல காரணங்கள் அதற்கு இன்றைக்கு கொடுக்கின்றார்கள். முதல் காரணமே சமூக மாற்றம், சமூக உறவு மாற்றம், மிக அடிப்படையிலே நமது உணவு மாற்றம். கண்டதையும் தின்றது, அது இதையும் தின்னுவிட்டு உடலை கெடுத்து அந்த உடலே மாறி இருக்குது.
அது குழந்தை பிறப்பிற்கு ஏற்ற வகையில் இல்லாத நிலையிலே இருப்பதை பார்க்கின்றோம். இப்பொழுதெல்லாம் பாருங்கள், உணவகங்கள் பத்து மணிக்கு மேலே தான் ரொம்ப பிஸியாக இருக்குது. பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் சாப்பிட்றாங்க. அடுத்த நாள் காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்குறாங்க. அந்த காலங்களிலே பாருங்கள், திருமணமாகி அடுத்த ஆண்டிலேயே அவர்கள் ஞானஸ்நானத்திற்கு வந்து விடுவார்கள், திருமுழுக்கு வந்து விடுவார்கள். காரணம் என்ன? அவருடைய வாழ்வு ஒரு நல்ல ஒரு நிரல்படுத்தப்பட்ட ஒரு வாழ்வாக இருந்தது. இந்த நேரத்திலே இதை செய்ய வேண்டும் என்று நினைத்த வகையிலே வாழ்ந்தார்கள். எதை பற்றியும் பெரிய கவலை கொண்டு போட்டி பொறாமை என்பதெல்லாம் இல்லாமல் இருந்தார்கள். சண்டை சச்சரவுகள் உண்டு. ஆனால் எல்லோரும் முண்டி அடித்து கொண்டு ஒரு போட்டி உலகத்திலே வாழ்ந்ததாக நமக்கு தெரியவில்லை. அவர் அவர்களுடைய வாழ்வை நிம்மதியாக வாழ்ந்தார்கள். பெரும்பாலும் கிராமங்களிலேயே மக்கள் பெருவாரியாக வாழ்ந்தார்கள், அமைதியான வாழ்வு. ஆனால் இன்றைக்கு இந்த புதுச்சேரியிலே பாருங்கள், நடக்க முடியல. எங்கிருந்து தான் வராங்கன்னு தெரியல. காசு தண்ணி தாராளமாக சுத்தலாம் திரியலாம், எப்படி வருகிறார்கள் பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை முறை மாறிவிட்டது. இந்த மாதிரி மாறிவிட்ட வாழ்க்கை முறையிலே நாம் எப்படி நிரந்தரமாக நிலையான சரியான சாதாரணமான விளைவுகளை எதிர்பார்க்க முடியும்? அன்புக்குரியவர்களே, the junk food இது சாப்பிடுவதனால் நம்முடைய உடல் மரபணு மாற்றம் என்பதும் ஏற்படுகிறது. குழந்தை பிறப்பு என்பது மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறது. நிறைய நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம்? பெண் பிள்ளைகள் மேல் தான் பழியை போடுகிறோம். பெண் பிள்ளைகளை விட ஆண் பிள்ளைகள் தான் அதிகமாக இதில் தவறு செய்கின்றார்கள். இதை நாம் பெரும்பாலும் மறந்து விடுகிறோம். ஆனால் பெண் பிள்ளைகளை மட்டும் நாம் இழிவாக ஏளனமாக நினைக்கின்றோம். இல்லை அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே கால மாற்றம் என்பதும் மாறிவிட்டது. எல்லாருக்கும் தான், எல்லோருக்கும் தான். ஆசிரமங்களில் கூட மாறிவிட்டது. குருக்கள் கூட அன்றைக்கு பாருங்கள், ஒன்பது மணிக்கு மேல் யார் வெளியிலே இருப்பார்கள்? ஒன்பது மணிக்கு மேல் யார் என்ன செய்வார்கள்? போய் படுப்பார்கள். காலையில் நாலு மணிக்கு ஏற்றி அவர்களெல்லாம் அவர் அவர்களுடைய ஜெப வேலையையும் மற்றும் திருப்பலி தயாரிப்பு இதிலே ஈடுபடுவார்கள். இன்றைக்கு முடிகிறதா? ஒன்பது மணிக்கு மேல் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, அப்புறம் தான் நம்ம வேலையை செய்ய முடியுது. இப்படியாக இந்த கால மாற்றம் என்று வருகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, பலவிதமான மாற்றங்களில் இதுவும் ஒன்று. குழந்தை பிறப்பு. உடனே நம்மால் என்ன கண்டுபிடிச்சிட்டான்? அறிவியல் பூர்வமாக செயற்கை முறையில் கருதரித்தல், குழந்தைகளை செயற்கை முறையில் இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுதல் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். எனவே அன்புக்குரியவர்களே, இப்படியாக மாறுகின்ற இந்த உலகத்திலே குழந்தை பிறப்பு என்பது நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். அண்ணாவுக்கு குழந்தை பேறு கிடைத்தது. மிகுந்த ஒரு முதிர்ந்த வயதிலே அந்த பெண்ணுக்கு இந்த குழந்தை பேறு கிடைக்கிறது. அந்த குழந்தையின் பெயர்தான் சாமுவேல். கடவுள் கொடுத்தார் என்ற வகையிலே சாமுவேல் என்ற அந்த பெயரை இடுகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, குழந்தை பேறு என்பது கடவுள் கொடுக்கின்ற ஒரு பேறு. எனவே தான் பெற்றோர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றோம். பெற்றுக்கொள்கின்றவர்கள் யாரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றார்கள் பாருங்கள், கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள்தான் பெற்றோர். நாம் என்ன நினைக்கிறோம்? குழந்தைகளை பெற்றுவிட்டதனால் நாம் பெற்றோர் என்று நினைக்கின்றோம். இல்லை, கடவுள் நமக்கு கொடுப்பதை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களை பாருங்கள், கடவுள் எப்படியெல்லாம் அற்புதமாக குழந்தைகளை உருவாக்குகின்றார். காரணம், கடவுள் மட்டும்தான் உயிரை கொடுக்க முடியும். இந்த உலகத்திலே இந்த உயிரை உடலாக கொடுத்து வரவழைக்க முடியும். உடல் வேண்டுமென்றால் நான் கொடுக்கலாம், ஆனால் உயிர் கடவுள் கொடுப்பதுதான். கடவுள் நினைத்தால் அதை கொடுப்பார் என்ற வகையிலே கடவுள் கண்ணோட்டம் முதலிலே வர வேண்டும், மனித கண்ணோட்டம் அல்ல. சில நேரங்களிலே ஒரு கேள்வி வருகிறது, திருமணத்திற்கு முன் ஆய்வு என்ற ஒரு ஃபார்ம் இருக்கிறது, படிவம் இருக்கிறது. அதிலே ஒரு கேள்வி இருக்கிறது, குழந்தையே வேண்டாம் என்ற எண்ணம் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இது என்ன கேள்வி? திருமணம் என்று வந்துவிட்டாலே குழந்தை வேண்டும் என்றுதான் ஒத்துக்கொண்டு முன் வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு அதை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம், நிர்பந்தம் வந்துவிடுகிறது. காரணம் என்ன? குழந்தையே வேண்டாம், இவர்கள் இரண்டு பேரும் வா இல்லறமாக வாழ்வார்கள் என்ற ஒரு தவறான எண்ணம் இருப்பதனால் இந்த கேள்வியும் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, பெற்றோர் என்று சொன்னால் பெற்றுக்கொண்டவர்கள், கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டவர்கள். சில நேரங்களிலே பிள்ளைகளை தாய்மார்கள் கொஞ்சுவார்கள், இந்த குழந்தைகளை அவர்கள் கன்னத்திலே கிள்ளி திருவுவார்கள். என்ன சொல்வார்கள்? என்ன பெத்த ராசா அப்படின்னுவாங்க தாய்மார்கள். எப்படி? இந்த குழந்தையை தான் இந்த அம்மா பெத்துச்சு, ஆனால் இந்த அம்மா என்ன சொல்லுது? என்ன பெத்த ராசான்னு சொல்லுதே, அது எப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, இந்த குழந்தை பிறந்ததினால் இந்த பெண்மணி தாயாக பிறந்திருக்கிறாள். ஒரு பெண் தாயாக வேண்டும் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய ஒரு அடிப்படை நிலையாக, எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பெண்மைக்கு மட்டும் கடவுள் எவ்வளவு அழகாக வளர்ச்சியையும் வாழ்வையும் கொடுத்திருக்கிறார் பாருங்கள். பெண்மை மட்டும் இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது, இந்த உலகமே இருக்க முடியாது. எனவே தான் நம்முடைய இந்து மத சக சகோதர சகோதரிகள் கடவுளை கூட ஆணும் பெண்ணுமாக இணைத்து பார்க்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, எவ்வளவு அற்புதமான இந்த பெண்மையை கடவுள் எவ்வளவு அழகாக உயர்த்தி இருக்கிறார் என்று பாருங்கள். கடவுளே இந்த பெண் வழியாகத்தான் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த பெண்மைக்கு இதற்கு மேல் என்ன ஆண்டவர் கொடுக்க வேண்டிய ஒரு மகிமையும் முதலிடமுமாக இருக்க முடியும். அன்புக்குரியவர்களே, அந்த குழந்தை பிறக்கிறது, வளர்கிறது, ஒரு பய ஒரு பக்குவத்திலே ஒரு பயிற்சி அடைந்த பிறகு அது முதிர்ந்த அந்த ஒரு நிலை அடைகிறது, அது வளர்கிறது, வளர்ந்து ஒரு திருமணம் என்ற ஒரு வாழ்க்கையிலே ஈடுபடுகிறது. குழந்தை பிறந்து தாயாக மாறுகிறது. தாய் என்ற அந்த நிலையிலிருந்து பிறகு பாட்டி என்ற நிலையிலே மாறுகிறது. இந்த பெண்மை மட்டும் எவ்வளவு வளர்ந்து அழகாக கடைசி வரைக்கும் சமூகத்திற்கு ஒரு அலங்காரமாகவும் அவசியமாகவும் இருக்கிறது என்று பாருங்கள். அந்த வகையில் தான் அன்புக்குரியவர்களே, தாய்மை என்பதும் கடவுள் இந்த குடும்பத்திற்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். குழந்தை என்பதும் இறைவன் கொடுக்கின்ற ஆசீர்வாதம். எனவே நம்முடைய குழந்தைகளை கடவுள் கொடுத்த கொடையாக, இறைவனின் பிள்ளையாக, இறைவன் எனக்கு கொடுத்த அரும் வரமாக முதலிலே கருத வேண்டும். இதை அடிப்படையில் நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அண்ணா அந்த குழந்தையை மீண்டுமாக ஆண்டவருக்கே காணிக்கையாக்கினார். எலியா என்ற அந்த அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க அவர் மீண்டுமாக அவர் ஆலயத்திற்கு செல்கின்றார். அங்கே சாமுவேல் யாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றான்? அந்த முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய அந்த மனிதரிடம் ஒப்படைக்கப்படுகின்றான். இவ்வாறு இந்த குழந்தை கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கொடை, கடவுளுக்கே நான் கொடுக்கிறேன் என்று இறைவனுக்கு கொடுக்கின்ற அந்த ஒரு பரந்த நிலையை முதலிலே குழந்தைகள் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை குழந்தைகளுடைய வளர்ப்பு. குழந்தைகளாக இருக்கின்ற வரைக்கும் பரவாயில்லை, ஏதோ நாம் சமாளித்து விடுகின்றோம். அவன் அந்த படிப்பிற்கு போகின்ற பொழுது ஒரு ஐந்தாவது ஆறாவது அப்படின்னு வரும்பொழுது வரக்கூடிய பிரச்சனையை இயேசுவுக்கே வந்த பிரச்சனையாக நாம் இன்றைக்கு நற்செய்தியிலே பார்க்கின்றோம். பனிரெண்டு வயதிலே அவர் அங்கேயே தங்கிவிட்டார், எருசலேமிலே தங்கிவிட்டார். அடித்து பிடிச்சிக்கிட்டு ஓடி போய், மகனே ஏன் இப்படி செய்து விட்டாய் என்று அந்த தாய் பதபதைத்து கேட்கின்றார். அந்த மகன் சொல்கின்ற வார்த்தைகளை பாருங்கள். ஏன் என்னை தேடினீர்கள்? இன்றைக்கு நம்ம பசங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க? ஏம்மா என்ன தேடின, நான் போன வர தெரியாத உனக்கு அப்படின்னு எடுத்து எடுப்புன்னே பட்டுன்னு கேள்வி வைப்பான். ஏனென்றால் இன்றைக்கு பிள்ளைகள் அந்த அளவுக்கு வளர்ந்து விடுகின்றார்கள். சின்ன குழந்தை கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்திலே மாறிவிட்டார்கள். அவர்கள் எல்லாம் இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் டிஜிட்டல் நேட்டிவ்ஸ் என்று சொல்கின்றார்கள். டிஜிட்டல் நேட்டிவ்ஸ் என்று சொன்னால் பிறக்கின்ற பொழுதே அந்த ஆண்ட்ராய்டு செல்போனோட பிறகுது. அதை கொடுத்தாதான் அமைதியாக இருக்குது. முதல்லாம் சக்கரை தண்ணி ஊற்றுவாங்க, அம்மா பால் கொடுப்பாங்க, அழாமல் இருக்கும். ஃபோனை கொடுத்துட்டு அழாமல் இருக்கும் குழந்தையிலேருந்தே.
அதையே நாம் வேற வழியே கிடையாது. நானும் எவ்வளோ சொல்லி பார்க்கின்றேன் பெற்றோர்களிடம். ஆனால் நானே குழந்தைகளை அடக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றும் இல்லை, நானே ஒரு அஞ்சு ஃபோனை கொடுத்துட்டேனாக்கா அஞ்சு குழந்தைகளும் அமைதியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவர்கள் அந்த ஃபோனை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி என்னாலே முடியாது, உங்களாலே முடியாது. பாருங்க, அவங்களுக்கு பேர் தான் டிஜிட்டல் நேட்டிவ்ஸ். பிறக்கும் பொழுதே இந்த டிஜிட்டல் டெக்னாலஜியோடு பிறக்கின்றார்கள். அப்படி பிறக்கின்றவர்களுக்கு இன்றைக்கு நாம் என்ன சொல்ல முடியும்? அவர்களுக்கு என்ன வழிகாட்ட முடியும்? இன்றைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதுதான் இன்றைக்கு உயர்ந்த ஒரு உச்சமான ஒரு வளர்ச்சியாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த வேளைகளிலே இவர்கள் எந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் தெரியுமா? நிஜ உலகத்தில் இல்லை, நிழல் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். Not the actual world, they are living in a virtual world என்று சொல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, சமீபத்திலே ஒரு பெரிய ஆராய்ச்சி நடந்தது. வேலூர் என்ற அந்த ஒரு நகரத்தில் தான் இது நடைபெற்றது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆராய்ச்சியினுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், இன்றைக்கு வேலூர் என்பது ஓரளவுக்கு கொஞ்சம் பின்தங்கிய ஒரு இடம் என்று நம்முடைய கணிப்பு. ஆனால் அங்கே பாருங்கள், அங்கே இருக்கின்றவர்களுடைய விழிப்புணர்வு, அவர்களுக்கு இருக்கின்ற அந்த ஒரு அறிவியல் உணர்வு என்பது அபார விதமாக இருக்கிறது. குறிப்பாக மாணவர்களிடையே இந்த விழிப்புணர்வு என்பது மிக அதிகமாக வியக்கத்தக்க வகையிலே இருக்கிறது. எத்தனை பேருக்கு இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ண தெரியுது என்று எல்கேஜி முதல் இதை ஆராய்ச்சி செய்தார்கள். ஐந்தாவது வகுப்பு வரைக்கும் மட்டுமே இந்த ஆராய்ச்சி நடந்தது. அருமையாக இந்த பிள்ளைகள் அதை ஹேண்டில் பண்ற அந்த ஒரு நிகழ்ச்சி அவர்கள் பதிவு செய்து அதை அறிவியல் பூர்வமாக அந்த ஆராய்ச்சியினுடைய வெளியீடாக கொடுத்திருக்கிறார்கள். என்ன என்று சொன்னால், இவர்களுக்கு எப்படி வாழ முடிகிறது என்று சொன்னால், நிஜ உலகத்தில் அல்ல. அப்பா அம்மாவை நேரடியாக பார்த்து பேசுறது இவனுக்கு பிடிக்காது, இவனுக்கு ஒத்து வராது. ஆனால் ஸ்கூல்ல இருந்து என்ன செய்வான், அப்பா அம்மாவுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புவான். அப்பா அம்மாவை வாட்ஸ்அப்பில் பார்த்து வீடியோ காலில் பேசுவான். அதுதான் அவனுக்கு பிடிக்கும். நேரடியாக பேசுவது என்பது அவனுக்கு பிடிக்காது. கால மாற்றம் என்பது இன்றைக்கு மனநிலை மாற்றமும் வந்துவிட்டது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு பிள்ளைகள் எல்லாம், ஒரு பிள்ளை அமெரிக்காவில் இருக்கிறது, இன்னொரு பிள்ளை பிரான்சில் இருக்கிறது, இன்னும் ஒரு பிள்ளை எங்கே இருக்கிறது என்றால் நார்வேயில் இருக்கிறது. இந்த மூன்று பேரையும் எப்படி பார்ப்பது? தினமும் இவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக தாய்மார்களுக்கு வேறு வேலையே இருக்காது, இதான் முதல் வேலை. அவர்களுக்கு எப்படியாவது ஃபோன் போட்டு அவர்களோடு பேசிவிட வேண்டும். ஒரு நாள் ஃபோன் பண்ணவில்லை என்று சொன்னால் இந்த தாய் அடித்து கொள்கின்ற அந்த கவலையும் கஷ்டமும் அவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அப்பா அதை பற்றி கவலைப்பட மாட்டார். வந்த உடனே அவர் பேசினா என்ன, பேசாட்டினா என்ன, ஏதாவது நக்கா சொல்லுவான் பையன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் அம்மா அப்படி இல்லை, ஒரு நாளாவது ஒரு முறையாவது அந்த பையனை பார்த்துடணும் என்ற வகையிலே இன்றைக்கு இருக்கின்ற இந்த உலகம் வீடியோ உலகமாக இருக்கிறது, வெர்ச்சுவல் வேர்ல்டு.
Not the actual world. நிஜ உலகம் அல்ல, நிழல் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய உச்சகட்டமான ஆபத்து எங்கே இருக்கிறது தெரியுங்களா? திருமணம் என்பது கூட இன்றைக்கு நிழல் உலக திருமணமாக இருக்கிறது. திருமண உறவு என்பது கூட இன்றைக்கு நிஜ உலகில் அல்ல, நிழல் உலக உறவாக இருக்கிறது. எப்படி குழந்தை பிறக்கும்? எப்படி குழந்தைகள் வருவார்கள்? எப்படி குழந்தைகளை நீங்கள் வளர்ப்பீர்கள்? அன்புக்குரியவர்களே, குடும்பத்தை குட்டி செவராக்கி நாசமாக்கி வீணாக்கி போவதற்கு இதை வழியை நாம் தவறாக பயன்படுத்துகிறோம். இது நல்ல வழி, இது அருமையான வழி, பிள்ளைகளோடு நமக்கு இருக்கின்ற அந்த உறவை வளர்க்கின்ற ஒரு அற்புதமான வழி, ஆண்டவருடைய மிகப்பெரிய ஒரு கொடை. ஆனால் சாத்தான் நம்மை எப்படி தூண்டுகிறான் பாருங்கள். எப்படி எப்படியெல்லாம் நாம் தவறான வழிகளிலே இதை பயன்படுத்தி நாம் தவறான வகையிலே இந்த மாதிரியான தவறான போக்கிற்கும் எண்ணத்திற்கும் செயல்பாட்டிற்கும் செய்வதனால் குடும்பங்கள் பிரிகிறது. இந்த செல்போன்னால எத்தனை குடும்பம் வீணா போணுச்சு, சின்ன பின்னமா போணுச்சு, பிரிஞ்சு கிடக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அன்புக்குரியவர்களே, அதனால் என்ன பயன்? நம்முடைய பிள்ளைகளோடு இருக்கின்ற அந்த உறவு என்பது மாறிவிடுகிறது. இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அன்னை மரியாளினுடைய மனப்பாங்கு. ஏன் இப்படி செய்துவிட்டாய் என்று கேட்ட பிறகு அந்த மகன் கொடுத்த விளக்கத்திற்கு பிறகு மகனும் கீழ்ப்படிந்து சென்றார். அன்னை மரியாதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இறைவனோடு இருக்கின்ற அந்த உறவிலே அந்த குழந்தையோடு அவர் தொடர்ந்து இருந்தார் என்பதை பார்க்கின்றோம். பிள்ளை வளர்ப்பு என்பது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக இருக்கிறது. பெற்றுவிட்டால் மட்டும் நாம் பெற்றோர்கள் அல்ல, மாறாக பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அவர்களை உருவாக்கி அவர்களை தன் காலில் நிற்கக்கூடிய வகையிலே அவர்களை உருவாக்க வேண்டும். இன்னைக்கு பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? தினைக்கும் போனு, நீ இதை செய் அதை செய், உன் வீட்டுக்காரன் அப்படி சொன்னான்னாக்கா அப்படிலாம் நீ கேட்காத, உனக்கு என்ன வேலை இருக்கு, எதையாவது சொல்லி குட்டி சவராக்கி. இதுக்கு ஒரே ஒரு வழி, இந்த சீரியல்னு ஒன்று கண்டுபிடிச்சான் பாரு, இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த சீரியல். இப்பொழுதெல்லாம் டிவியை விட்டாங்க. டிவி எங்கேயாவது ஒரு மூணில் பேரிச்சம்பழம் கடையில் தான் போடணும் இனிமேலாம். மொபைல் பாருங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மொபைல் மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம பிள்ளைகள். அதுவும் ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மேக்சிமம் சிக்ஸ் மந்த்ஸ், அதுக்கு மேலே அதை அடி அடின்னு அடித்து வீணாக்கி அதுக்கு மேலே அது வேலையும் செய்யாது. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு மொபைல் மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். லேட்டஸ்ட்டாக வரணும், லேட்டஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது போன்ற ஒரு நுகர்வு கலாச்சாரத்துக்கு நாம் உள்ளாகின்றோம். இதெல்லாம் நம்முடைய குடும்பத்திற்கு ஊறு விளைவிக்கின்ற ஒரு இடமாக, நம்முடைய பிள்ளைகளை கெடுக்கின்ற ஒரு வழியாகவே அமைந்து விடுகிறது. அவர்களை உருவாக்கி தன் காலில் தானே நிற்கின்ற அந்த ஒரு நிலைக்கு நாம் ஆளாக்கவில்லை என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, கடைசி வரைக்கும் அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள், நம்மையே நம்பியிருப்பார்கள். குடும்பம் என்பது இருக்காது, வளராது, வாழாது. அன்புக்குரியவர்களே, சமீபமாக நம்முடைய ஆயர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை சந்தித்த பொழுது கடைசியாக அவர் சொன்ன வார்த்தை, Next time when you come back to visit me, there will not be families in your country என்று சொல்லியிருக்கின்றார். நீங்கள் அடுத்த முறை என்னை பார்க்க வருகின்ற பொழுது குடும்பங்கள் நம்முடைய நாடுகளிலே இருக்காது என்று சொல்கின்றார். அந்த அளவுக்கு அந்த கட்டுக்கோப்பு என்பது மாறிவிடக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதை நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு அலாரம் அந்த மணி அடித்து நமக்கு அறிவுறுத்துகின்றார்கள். பிள்ளை வளர்ப்பு என்பது முக்கியமானது. மூன்றாவது அன்புக்குரியவர்களே, வள்ளுவன் சொல்கின்றான், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று சொல்கிறார். அன்பு, கணவன் மனைவியிலே இருக்கக்கூடிய அந்த பரஸ்பர அன்பு, அந்த அன்பினால் என்ன செய்ய வேண்டுமா? அன்பினால் நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கல்யாணம். அது கல்யாணமே இல்லை, அது தவறான ஒரு நோக்கம், தவறான எண்ணம். கடவுள் அதற்காக படைக்கவில்லை. கடவுள் அதற்காக படைச்சிருந்தா ஆணும் பெண்ணுமாக படைச்சு நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஜாலியாக இருங்க போங்க அப்படின்னு அனுப்பியிருப்பார். நீங்கள் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கன்னு இருப்பார். பூமியை நிரப்புங்கள், பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார். இந்த அன்பின் அடிப்படையிலே ரெண்டு பேரும் சேர்கின்ற அந்த அன்பினால் அறம் செய்ய வேண்டும். அறம் என்று சொன்னால் நன்மை செய்ய வேண்டும், நற்செயல் புரிய வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு நற்செயல், மிகப்பெரிய ஒரு அறம் எது என்று சொன்னால், பிள்ளைகளை சரிவர வளர்த்து இந்த சமூகத்திற்கு சிறந்த பிள்ளைகளாக நீங்கள் கொடுப்பது என்பதுதான் அன்புக்குரியவர்களே மிகப்பெரிய ஒரு நன்மையாக இந்த சமூகத்திற்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே சொல்லுவார்கள், ஃபாதர் நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க, நீங்கள்லாம் பெரிய இடத்துல இருக்கிறீங்க, புனிதமாக இருக்கிறீங்க, இந்த மாதிரி திருப்பலியெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னு. நாங்கள் என்ன வானத்திலேருந்து தொப்பு நான் குதிச்சு வந்துட்டோம்? நாங்கள் என்ன ஆஸ்ட்ராய்டு அங்கேருந்து பூமி கோளத்திலேருந்து நாங்கள் பிச்சுக்கிட்டு ஒரு துண்டா வெளியே வந்துட்டோம்? இல்லை. அல்லது திடீரென்று முளைத்து நாம் பூமியிலிருந்து வந்து விட்டோமா? இல்லை. மாறாக குடும்பத்திலிருந்து தான் வந்திருக்கின்றோம். அப்பா அம்மாவிடமிருந்து தான் நாங்கள் கற்றுக்கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் நன்றாக இருக்கின்றோம், நல்லவைகளை செய்கின்றோம் என்றால் அப்பா அம்மாவினுடைய வளர்ப்பு, அவர்களுடைய அந்த பயிற்சி, அவர்கள் எங்களை வளர்த்த விதம் என்பதுதான் மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள், எவ்வளவு வேதனை அடைந்திருப்பார்கள், எவ்வளவு தியாகம் செய்திருப்பார்கள், எவ்வளவு எதிர்பார்த்திருப்பார்கள் எங்களிடம், எவ்வளவு ஒழுக்கத்தோடு வளர்த்திருப்பார்கள், அதுதான் முக்கியம். எனவே அன்புக்குரியவர்களே, அறம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் யாராவது நன்மை செய்யாம மண்ணு கல் மாதிரி இருக்கிறான் அப்படின்னா அவன் பொறாம இருந்தாமலே நல்லா இருக்கும். இந்த உலகத்தில் நிறைய பேர் பெரிய பாவம் செய்கிறான், இந்த உலகத்தையே சீரழிக்கு சின்னாபின்னமாக்குறான். அவன் பேசாமல் அமைதியாக இருந்தால் கூட பரவாயில்லைன்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் பலவிதமான கெட்ட பழக்க வழக்கங்கள், பலவிதமான கெட்ட வகைகளெல்லாம் இந்த சமூகத்திலே சேர்க்கின்ற பொழுது பிறவாமல் இருந்தால் நலமாக இருக்க வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். நாம் ஒரு இடத்தில் இருக்கின்றோம் என்றால் நாம் என்ன செய்கின்றோம்? நற்கொடைகளை கொடுக்க வேண்டும், நன்மை புரிய வேண்டும். அப்படிப்பட்ட நன்மையைத்தான் நீங்கள் சமூகத்திற்கு செய்ய வேண்டும் என்றால் நல்ல பிள்ளைகளை இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டும். உடனே நீட்டு, உடனே இந்த என்ஜினியரிங், உடனே இது அது, இதுதான் நன்மையா? நல்ல பிள்ளைகளை வளர்த்து விட வேண்டும். அன்பான பிள்ளைகளை நீங்கள் வளர்த்து விட வேண்டும். இந்த உலகத்திலே நன்மை செய்கின்ற நல்ல உள்ளங்களை கொடுக்க வேண்டும். அன்பின் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய அறம் என்று வள்ளுவன் அழகாக சொல்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை யோசித்து பார்ப்போம். நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள் கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை என்பதை நினைத்து மகிழ்வோம், இறைவனை போற்றுவோம். இந்த பிள்ளைகளை நாம் சிறுவ முதல் நல்ல விதமாக வளர்ப்போம். இந்த சூழலிலிருந்து அவர்களை ஓரளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாமாகள் அவர்களை சரிவர அவர்களை வளர்ப்போம். மூன்றாவது, நன்மை செய்கின்ற நல்ல பிள்ளைகளை இந்த சமூகத்திற்கு உருவாக்கி கொடுப்போம் என்று நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக சிறப்பாக ஜெபித்து இறை அருளை வேண்டுவோம். ஆமென்.